வணக்கம், welcome to Thanjavur Samayal. சுக்குமல்லி காபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. அதை செய்கிறதுக்கு சுக்கு எடுத்திருக்கேன். இது 50 கிராம் இருக்குது. இதை கொஞ்சம் உடச்சி எடுத்துக்கலாம். உடச்சி எடுத்தோம்னா வறுக்கிறதுக்கும் கொஞ்சம் சீக்கிரம் வறுக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போதும் நல்லா மசிஞ்சிரும். இந்தளவுக்கு உடச்சா போதும். இது இருக்கட்டும். வறுக்கிறதுக்கு 1 கப் மல்லி எடுத்திருக்கேன். இதுவும் 50 கிராம் இருக்குது. இதை கருகாமல் மிதமான சூட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வறுத்தாச்சு. இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 15 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதையும் கருகாமல் மிதமான சூட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். ஏலக்காயை நீங்கள் பச்சையாக சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது மாதிரி வறுத்துட்டு சேர்க்கும்போது அரைக்கிறதுக்கு அந்த தோல் நல்லா மசிஞ்சு வரும். அதுக்காக நான் வறுக்கிறேன். இதையும் எடுத்து ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சுக்கு இடித்தோம் இல்லையா, அந்த சுக்கு அதில் சேர்த்து வறுத்துக்கலாம். இது மாதிரி இடிச்சிட்டு நீங்கள் கப்பில் அளந்திங்கன்னா அரை கப்பு இருக்கணும். அரை கப்பு சுக்கு இருந்துச்சுன்னா 1 கப்பு மல்லி சேர்த்து வறுக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா ஆற வச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் அது நல்லாயிருக்கும். வறுத்து அரைச்சிருக்கோம், கெட்டு போகாது. வெளியிலே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை. 1.5 டம்ளர் தண்ணியை சுட வச்சுக்கலாம். தண்ணியை சுட வச்சு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் அரைச்ச பவுடரை 1.5 டீஸ்பூன் இதோட சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே எடுக்கக்கூடாது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் இனிப்புக்கு வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை, பனங்கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கருப்பட்டி தான் எடுத்திருக்கேன். கருப்பட்டி கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டிக்கலாம். உடனே கரைஞ்சிரும். அது கொதிச்சதுக்கப்புறம் போட்டதுனால உடனே கரைஞ்சிரும். கரைஞ்ச உடனே இதை வடிகட்டி எடுத்துடலாம். அவ்வளவுதான், சுவையான சுக்குமல்லி காஃபி ரெடி ஆயிடுச்சு. இதோட பால் சேர்த்து வைக்கிறா இருந்தாலும் வைக்கலாம். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.